நடிகரும் இயக்குனருமான ரமேஷ் கண்ணா நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகத்தை தொடங்க விண்ணப்பித்திருக்கிறார்.
வணக்கம்.
திரைத்துறையிலிருந்து தங்கள் பார்வை?
ஓ, நல்ல நல்ல விஷயம். விஜய் போன்ற இளைஞர்கள் வந்தாதான் அரசியல்ல ஒரு புது ரத்தம் பாயும். எல்லா இடத்துலையும் இளைஞர்களோட சமுதாயம் உள்ள வரணும் இல்லையா? அது ஒன்றும் தப்பே கிடையாது. அதனால மு க ஸ்டாலினும் உதயநிதியோ பண்றது தவறான அரசியல் நான் சொல்ல வரேன். இருந்தாலும் எப்படி ஜெயலலிதா இருக்கும்போது விஜயகாந்த் எதிர்கட்சியில் இருந்தாரோ, எப்படி எம்ஜிஆர் கட்சி தொடங்கினாரோ, எப்படி ஒரு நிலம் நடந்தோ, அது மாதிரி நிச்சயமா விஜய் வந்தா நல்லது பண்ற எண்ணத்துல தான் வர்றாரு. ஏன்னா அவர் நிறைய சம்பாதிச்சாரு. ஒன்னும் இன்னும் அவர் சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இருக்கு இல்லை. மக்களுக்கு ஏதோ நல்லது பண்ணணுன்ற ஒரு நல்ல எண்ணத்துல தான் வராரு. நிச்சயமா அதை பண்ணுவாரு. அவருக்கும் என்னுடைய வரவேற்பு வாழ்த்தையும் நல்லா தெரிவிச்சு.
திரைத்துறையிலிருந்து நிறைய தலைவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய பட்டியலில் மற்றும் ஒருவராக விஜய் இருப்பாரா, ஒரு மாற்று தலைவராக வருவாரா? தங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன?
கண்டிப்பா கண்டிப்பா இருப்பார், கண்டிப்பா இருப்பார். ஏன்னா இதெல்லாம் ஆராய்ந்து முடியாம வந்திருக்க மாட்டாங்க. இதெல்லாம் கொஞ்ச நாள் யோசனை பண்ணி நல்லபடியா வந்திருப்பாரு. கண்டிப்பா இருப்பாரு. மாற்று கருத்தை இப்ப கமல் சார் இருக்காரு அரசியல்ல, அது மாதிரி நிச்சயமா வருவாரு. அவருக்கு பிடிச்சா வராரு. அதனால நிச்சயமா வருவாரு. அது மட்டும் வந்தாருன்னா நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவசாலிகள் இருக்காங்க அரசியல்ல. அவர்களெல்லாம் ஒரு குழு அமைச்சு அதன் ஆலோசனை நடந்தா அவருக்கு இன்னும் நல்ல வழிகாட்டுதல் கிடைக்கும். ஏன்னா அரசியல்ன்றது பழைய காலத்து அரசியல் தெரியும், இப்ப புதிய அரசியல் தெரியணும். அதனால பழைய காலத்து அரசியல் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களை போட்டு வச்சு ஒரு குழு மாதிரி அமைச்சாருன்னா, ஒரு மேற்கொலை ஆலோசனை குழு அமைச்சா நிச்சயமா அவர் வழிகாட்டுதல் நடத்துவாரு. நிச்சயம் நல்லது பண்ணுவார். நம்பிக்கை எங்களுக்கு எல்லாருக்குமே இருக்குது. மாற்று கருத்தே கிடையாது.
நன்றி சார், இணைப்பில் வந்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.